தலைகீழாக மாறிய திருப்பம். ஆதாரத்தை வெளியிட்டார் அண்ணாமலை. வெளியானது வீடியோ. பாஜகவிற்கு வாக்களித்ததன் காரணமாக பெண் ஒருவர் தமிழகத்தில் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் திருப்பத்தை உண்டாக்கிய நிலையில், அது தேர்தலுக்காக நடந்த கொலை இல்லை, முன்விரோதமாக நடந்த கொலை என கடலூர் மாவட்ட காவல்துறை அறிக்கை வெளியிட்டது. அத்துடன் இல்லாமல் இந்த செய்தியை பொதுவெளியில் தெரிவித்த அண்ணாமலை மீதும் சின்கா என்ற சமூக ஊடக செயற்பாட்டாளர் மீதும் வழக்கு பதிவு செய்தது காவல்துறை. இந்நிலையில் அண்ணாமலை வீடியோ ஆதாரம் ஒன்றை பகிர்ந்து தமிழக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதில் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தைச் சேர்ந்த சகோதரி கோமதி அவர்கள் திமுக கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்காத காரணத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து பதிவிட்டதற்கு என் மீது காவல்துறையினரை ஏவிவிட்டு பாசிச திமுக அரசு ஒரு வழக்கை பதிவு செய்திருப்பதாக அறிகிறேன். திமுக மறைக்க துடித்த உண்மை இதோ. பாஜகவுக்கு வாக்களித்த காரணத்திற்காகத்தான் சகோதரி கோமதி அவர்கள் கொலை செய்யப்பட்டார் என்பதை அவருடைய கணவர் திரு ஜெயக்குமார் மற்றும் அவருடைய சொந்தங்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். முன் விரோதம் என்பது திமுகவின் சப்பைக்கட்டு நாடகம் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. ஊழல் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பொதுமக்களுக்காக நாங்கள் முன்னெடுத்த மக்கள் போராட்டங்களுக்கு என் மீது பல வழக்குகள் தொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே என் மீது 2 வழக்குகளை தொடுத்திருக்கிறார். இவ்வாறு பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்கள் குரல் வலையை நசுக்கி விடலாம் என்று திமுக பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறது. உங்கள் பாசிச ஆட்சி முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மறந்துவிட வேண்டாம் எனவும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது தமிழக காவல்துறையும் திமுக அரசும் பதில் கூற வேண்டிய கட்டாயம் எழுந்திருக்கிறது.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்துச்சு, அதனால தான் சண்டை.
சார் முந்நூறு 2021 சண்டை சண்டை சார், அது சண்டை, அது இல்லைன்னு சொல்ல.
ஆனா இல்ல அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது புரியுதுங்க.
தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான். தாமரைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னதுனால சண்டை கிடையாதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
இல்லைங்க, அதெல்லாம் வந்து உள்குத்து நிறைய இருக்குங்க. அதில் உள்குத்து நிறைய இருக்கு.
ஆனா ஓட்டு தாமரைக்கு போட்டதுனால தான் சண்டை.
அதான் மெயின் காரணம்.
ஆமா, சண்டை வந்து அதாங்க.
அதான் மெயின்.
அதுதான்.
அது உள்குத்து நிறைய இருக்கு.
அன்னைய பிரச்சனை அதுதாங்க வந்தது.
நிறைய பேர் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது ஒரு விஷயம். அதெல்லாம்
இவங்க வந்துட்டு இவங்க தான் அப்புறம் எதிர்கட்சிக்காரன்னு அவங்களுக்கு தெரியுது, ஓட்டு நம்ம
ம் ம்
தெரிஞ்சு போச்சு.
ம்
போட போகிறதுன்னு தெரியுது.
ம்
அதை வச்சு அவங்க அந்த கேலி கிண்டல் அதெல்லாம் பேசி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவருங்க
ஒரு ஒரு
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது, அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். அதான் நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப தலைவர்கிட்ட பேசுறோம்.
ஐயா. இதை வந்து என்ன
நான் போட்டு தரேன் தலைவர். ம். இல்ல அவங்க ஓட்டு போட்டது இவ தாமரைக்குன்னு சொன்னதுனாலதான் மெயின் சண்டை வந்தது.
இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு அந்த சண்டை வளர்த்து, 3 நாள் சண்டை இன்னும் 4 நாள் கழிச்சு வளர்த்துறது, இல்லை 4 நாள் முந்தே வளர்த்துறது.
ஆ. ம் ம்.
புரியுதுங்களா ஐயா? இதுதான் மெயின் காரணம்.
தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால தான் அடிச்சு கொன்னது, அதுதான் காரணம்.
ஆமாங்க.
இதான் காரணம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.